கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்த தேவன் நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசு லூக்கா நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனத்தின் பிற்பகுதி. நீங்கள் காண்கிறவைகளை காணும் கண்கள் பாக்கியம் உள்ளவைகள். நீங்கள் காண்கிறவைகளை காணும் கண்கள் பாக்கியவான்கள். என்ன அருமையான வார்த்தை சொல்லுகிறார். How is our spiritual life? நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் ஓடிக்கிட்டே இருந்தானா, நாய் துரத்துது. நாய் எப்படியாச்சும் அடிச்சு போடலாம் துரத்துதேன்னு ஒரு கல்லை எடுத்தான். திரும்பி பார்த்தா நாயை காணாம. கல்லு கிடைச்சது, நாய் இல்லையேன்னு ஏங்கினான். இது வேறு விதங்களிலும் சொல்லுவார்கள். ஒரு சிலை வடிக்கிற சிற்பி சிலை வடித்த பொழுது இந்த சிலையின் தோற்றம் எப்படி இருக்கிறது என்பதில் ஒரு நாயை போல இருக்கிறது. இன்னொருவன் சொன்னால், இல்லை ஒரு கல்லாதான் தெரியுது. நாய் என்று பார்த்தால் நாய் தெரிகிறது, கல் என்று பார்த்தால் கல் தெரிகிறது என்று சொன்னார். எங்க வேதத்திலே பார்க்கும் பொழுது நீங்கள் காண்கிறவைகளை காணும் கண்கள் பாக்கியம் உள்ளவைகள். We must look everything the spiritual life. ஆன்மீக கண்ணோட்டத்தோடு நாம் எவற்றை பார்க்கிறோமோ அது ஆன்மீக சிறப்புமிக்க ஒன்றாய் காணப்படும். Spiritual என்று சொல்லும் பொழுது journey of self discover and knowing the purpose of God. என்னை குறித்து அறிந்து கொள்ளுவதும், எனக்குள்ளே என்னை குறித்து அறிந்து கொள்ளுவதும், என்னை படைத்த இறைவனுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளுவதுமே ஆன்மீகமாக காணப்படுகிறது. The great privilege God has given to us to know Jesus. இறைவனை அறிகிற அறிவை அறிந்து கொள்ளுவதற்கான ஞானத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆண்டவரை அறிந்து கொள்ளும் வாய்ப்பை திருமுழுக்கினாலும் திடப்படுத்தலினாலும் இறை மக்களோடு இருப்பதினாலும் நாம் பெற்றுக்கொள்கிற வாய்ப்பை தருகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, நான் இறைவனை பின்பற்ற ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னால், இறை திட்டங்களே நான் தடம் பதிக்க விரும்புகிறேன் என்று சொன்னால், என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை சிறப்பாய் அமையும். ஒரு குடும்பத்துல ஒரு விருந்தினர் வந்திருந்தார். அவர் திரும்ப சில நாட்கள் தங்கிவிட்டு திரும்ப புறப்பட்ட பொழுது அந்த வீட்டு சிறுவன் சொன்னான், அங்கிள் நீங்க போயிடாதீங்க, எங்களோடய இங்க இருங்க, எங்களோடய இங்க இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ அந்த வந்த விருந்தினர் கேட்டார், அப்பா உனக்கு என் மேல இவ்வளவு பாசமா, என்ன அவ்வளவா நேசிக்கிறேன்னாரு. அவன் சொன்னான், நீங்க இருந்தீங்கன்னாக்க எங்க அப்பா என்னை துன்பப்படுத்த மாட்டார், எங்க அப்பா என்னை படின்னு சொல்ல மாட்டார், எங்க அப்பா என்கிட்ட வேலை வாங்க மாட்டாருன்னு சொன்னார். உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் என் ஆண்டவர் நம்மோடு இருப்பார் என்று சொன்னால், நமக்குள்ளே இருப்பார் என்று சொன்னால், நம்முடைய ஆன்மீகம் கரைபடாத ஒரு ஆன்மீகமாய் காணப்படும். ஆகவே நாம் ஆண்டவரை வரவேற்க முற்படுவோம், ஆண்டவருக்குள் வாழ முற்படுவோம். வெற்றியான வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கையை வெளிக்காட்டுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஆன்மீகம் ஒரு தெளிவான ஆன்மீகமாய், புரிந்து கொள்ளப்பட்ட ஆன்மீகமாய், பயணிக்கிற ஒரு ஆன்மீகமாய் காணப்பட உதவி செய்யும். தொடர்ந்து எங்களோடு பேசும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.